om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் எங்கு குடியிருப்பேன் தெரியுமா? யார் ஒருவர் மற்றவர்களது துன்பத்தை பார்த்து மனம் வருந்தி வேண்டுதல் வைக்கிறார்களோ, மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என யோசிக்கிறார்களோ, அவர்களுடைய உள்ளத்திலும் இரக்கமும் மனிதாபமும் மானமும் கொண்ட மனிதர்களின் இதயத்திற்குள்ளும் தான் நான் வந்து நிற்பேன். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உனக்குள் இருக்கும் நல்ல குணங்களை புரிந்து கொண்ட நான் உன்னிடமே நிலையாய் தங்குவதற்காக மயிலின் மீதேறி வந்து விட்டேன். வேலும் மயிலும் என் அருகில் இருக்கும்போது இனி நீ ஏன் கவலை கொள்கிறாய்? இதன் மூலமாக நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். நீ வெற்றிக்காக போராடும் போதும் வெற்றி பெற துடிக்கும் போதும் நிச்சயமாக இதெல்லாம் உன்னால் முடியாது, நீ வேலைக்கு ஆக மாட்டாய், நீ ஜெயிக்க மாட்டாய், நீ நினைப்பது தவறு, நீ செய்வது வீண் முயற்சி என்றெல்லாம் மனிதர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். யார் என்ன சொன்னாலும் மனம் தளராமல் தொடர்ந்து செய்து முடிப்பவன் தானே சாதனையாளன். செய்ய முடியாதவன் அல்லது மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு மனம் தளர்ந்து சோர்ந்து போவன் ஒருபோதும் ஜெயிக்க மாட்டான். விட்டு கொடுத்து போ, உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். தட்டி கொடுத்தால் தவறுகளெல்லாம் சரியாகும். வாழ்க்கையின் பாதையில் இருந்துதானே, துன்பத்தின் பிடியிலிருந்துதானே உன்னை விடுவிக்க நான் வந்துள்ளேன். ஆனால் நீ ஏதேதோ யோசனைகளாலும் குழப்பங்களாலும் என்னை எதிர்கொள்ளவே ஏன் தடுமாறுகிறாய்? நடப்பது எதுவுமே உனக்கு சாதகமில்லாமல் நடக்கிறது என்று தானே உன் மனம் வேதனை அடைகிறது. எல்லாம் எனக்கு தெரியும். இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகும் இன்னும் என் வாழ்வில் என்னதான் நடக்குமோ என நீ யோசித்து குழம்பியதெல்லாம் போதும். இனி எல்லாமே உனக்கான நல்ல காலமாக தான் இருக்கப் போகிறது. என்னை நினைத்து வணங்கிய உனக்கு கைமேல் பலனை நான் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. ஒருபோதும் யார் மனமும் வருத்தமடையும் அளவிற்கு நீ பேசிவிடாதே. ஏன் தெரியுமா? பசி மறந்த பிறகு, பசி போன பிறகு ஒருவருக்கு சாப்பாடு கொடுப்பது எவ்வளவு பெரிய குற்றமோ, அதே போலதான் ஒருவரின் மனம் வெறுக்கும் அளவிற்கு, ஒருவரின் மனம் வருத்தமடையும் அளவிற்கு அவர் மனம் நோகும்படி பேசுவதும் அவ்வளவு பெரிய குற்றம். எப்போதும் அவர்கள் தவறே செய்திருந்தாலும் கூட அவர்கள் மனம் வேதனைப்படும்படி நீ பேசி அந்த பாவத்தை நீ சுமந்து கொள்ள வேண்டாம். தவறு செய்தவர்கள் அவர்கள்தானே, அவர்களே அதற்குரிய பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் நீ விட்டு கொடுத்து மறந்து மன்னிக்கு போக கற்றுக்கொள்ளின் செல்வமே. பூட்டை திறக்க முடியவில்லை என்று ஒரு சிலர் பூட்டை உடைத்து விடுவார்கள். அப்படி பூட்டை உடைத்த பிறகு சாவி தொலைந்த பிறகு கிடைத்து என்ன பலன்? சாவி தொலையாமல் முதலிலேயே பத்திரமாக வைத்திருந்தால் பூட்டை உடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போது பூட்டை உடைத்த பிறகு சாவி கிடைத்தாலும் சாவியை வைத்து திறக்க முடியுமா என்ன? அதே போல்தான் வார்த்தைகளை பேசும்போதே கவனமாய் பேசியிருந்தால் எந்த தவறும் நிகழ்ந்திருக்காது. ஆனால் மற்றவர்களின் மனதை உடைத்த பிறகு அவர்களின் மனதை ஆறுதல் செய்வதற்காக நீ ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால் மட்டும் இங்கு என்ன மாறிவிடப் போகிறது? மனம் காயப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் அது அவ்வளவு சுலபமாக ஆறிவிடாத காயம் அல்லவா?
உன்னுடைய வாழ்க்கையை நான் தான் தீர்மானித்தேன். ஆனால் நீ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் இருப்பது போல யோசித்து ஏன் வருந்திக் கொண்டே இருக்கிறாய்? காலத்தை உதாசீனம் செய்யாமல் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. எதையெல்லாம் உன்னால் சரி செய்ய முடியும், எதையெல்லாம் உன்னால் சரி செய்ய முடியாது என நீ அறிவாய்தானே? உன் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் விஷயங்களையும் உன்னால் சரி செய்ய முடிந்த விஷயங்களை பற்றி மட்டும் யோசனை செய். மற்றதையெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை என்பது ஒரு சிறிய சாதாரண குடத்திற்குள் போட்ட ஒளி மாதிரி இல்லாமல் மிகப்பெரிய ஒளியாய் எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் கலங்கரை விளக்கமாய் கோயிலின் கோபுரத்தில் ஏற்றக்கூடிய தீபமாய் எல்லாருக்கும் ஒளி தரும்படியும் எல்லாருக்கும் பயன் தரும்படியும் நான் மாற்றப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் இப்போது நான் விடை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. யாமிருக்க பயமேன்? நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் இப்போது கைமேல் பலன் வரப்போகிறது. உன் வாழ்வில் இருக்கும் சங்கடங்களையும் தடைகளையும் சரி செய்து உனக்கான நல்வாழ்க்கையை நான் கொடுக்க போகிறேன். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு துயரங்களை தாங்கிக் கொண்டு நீ இந்த உலகில் வாழ்வது எனக்கு தெரியும். கலங்காதே என் செல்வமே. மனிதர்களின் புத்தியே கொஞ்சம் விவேகமானதுதான். எல்லாரையும் இடித்துரைத்து, அதாவது கேலி செய்து திட்டி கோபமாய் பேசுவார்கள். ஆனால் இதையே மற்றவர்கள் தனக்கு செய்துவிட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதை புரிந்து கொண்டு தன்னை போல்தான் மற்றவர்களுக்கும் இதயம் இருக்கிறது, மனம் இருக்கிறது, கவலைப்படுவார்கள் என யோசித்து அளவாய் அன்பாய் பேசப்பார். யாரையும் திட்டுவதோ தூற்றுவதோ கோபப்படுவதோ குறை சொல்வதோ வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களையும் மனதளவில் ஏற்றுக்கொண்டு இது சரியானது, இது சிறப்பானது என்ற நம்பிக்கையோடு நீ வாழ ஆரம்பித்தால் போதும். உன் அப்பன் முருகன் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். நீ வெகு நாட்களாக என்னிடம் ஏங்கி கேட்ட ஒன்றையும் இப்போது உனக்காகவே நான் தரப்போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நீ கொண்ட விரதத்தாலும் வேண்டுதலாலும் நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இனிமேல் நான் உனக்கு செய்யப்போகும் விஷயங்களை பார்த்து நீ நிச்சயம் மனம் சந்தோஷப்படத்தான் போகிறாய். உனக்கான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காக தானே நான் மயில் மீது ஏறி வந்துள்ளேன். இப்படிப்பட்ட மயில்வேலன் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாகவும் சந்தோஷமானதாகவும் சிறப்பானதாகவும் நான் முடித்து கொடுக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும். வாழ்க்கை என்பது கனி பறிப்பது போலதான். சில நேரங்களில் கைகளில் முள் குத்தினாலும் அதை கண்டுகொள்ளாமல் கனியை பறித்தால்தானே அதை அழகாய் ரசித்து சாப்பிட முடியும். அப்படிதான் உன் வாழ்விலும் வெற்றி கனியை பறிப்பதற்கு முன்பாக முட்கள் போல சில தடைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். என்ன நடந்தாலும் ஐயோ நான் நினைத்தது நடக்கலையே, எதிர்பார்த்தது கிடைக்காயோ என யோசிக்காமல் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நடக்கும் என நம்பிக்கை உனக்குள் வைத்துக்கொண்டு வேலைகளை செய். உன் மனதில் ஒருபோதும் கவலைகளோ கண்ணீர் புகட்டன் கூறிய வருத்தமோ இருக்கக்கூடாது என் செல்வமே. கனியை பறிக்க முடியாவிட்டாலும் ஏன் வெற்றியை பெற முடியவில்லை என சரியாக சிந்தித்து பார். கடினமான அனுபவங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு சரிவை ஏற்படுத்தாது. முயற்சியை மட்டும் நீ தொடர்ந்து செய்தால் போதும் என் செல்வமே. முயற்சி உனக்கு பலவிதங்களில் பலன் தரும். உன் தந்தையைப் போல உனக்கு தோளோடு தோள் நின்று எல்லா விஷயங்களிலும் உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய கடந்த காலம் இருளாய் போனதையும் அதனால் நீ மனம் வருந்தியதையும் பார்த்து கொண்டிருந்த நான் இப்போது உனக்கு அமைதியோடு கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர முடிவெடுத்து விட்டேன். எனக்கு ஒரு நல்ல நேரம் வராதா என்ன? எத்தனை நாள் நீ என்னிடம் கேட்டு மனம் புழங்கினாய்? மனப்புழுக்கத்தோடும் மன கலக்கத்தோடும் மனம் தவித்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்போது எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். ஒரு கல்லினை அருகில் வைத்து பார்த்தால் அது மிக பெரியதாக இருக்கும். அதே கல்லை தூரமாக வைத்து பார்த்தால் மிகவும் சிறியதாக தோன்றுகிறதல்லவா? அப்படிதான் பிரச்சனைகளையும் உன் அருகிலேயே வைத்துக்கொண்டு யோசிக்காமல் அதை தூரமாய் வைத்து இன்னொருவருக்கு அந்த பிரச்சனையோ துன்பமோ வந்திருந்தால் நீ என்ன அவர்களுக்கு வழி சொல்லியிருப்பாய், என்ன அறிவுரை கூறியிருப்பாய் என யோசி. அதன் மூலமாக உனக்கு தைரியம் கிடைக்கும். நீயும் அந்த வேலையை சரியாக முடிவு செய்து முடித்து பிரச்சனையையும் சரி கட்டி விடலாம் அல்லவா? அடைபட்ட பறவை போல இருக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கான ஓய்வுகளையும் சந்தோஷங்களையும் நிம்மதியையும் இன்பத்தையும் தரப்போகிறேன். உன் எண்ணங்கள் எல்லாம் திசை மாறி இனி உன் வாழ்க்கைக்கு அது அழகு சேர்க்கப் போகிறது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் பார்த்து குறை கூறி வருத்தப்பட்டு நின்ற காலமெல்லாம் முடிந்து விட்டது. இனி எந்த ஒரு காரியத்தையும் நான் காரணமில்லாமல் உன் வாழ்வில் நடத்த மாட்டேன். நீ தொலைத்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுத்து உன் வாழ்வை வளமாய் மாற்றுவதற்காக நான் வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன் அப்பன் murugan உனக்கான விஷயங்களை உன் மனம் போலவே செய்து முடித்து உனக்கான மகிழ்ச்சியையும் தருவதற்காக தானே ஓடி வந்துள்ளேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த உயரமான வெற்றியை நிச்சயம் உனக்கு தருவேன்.